இன்றைக்கி எங்கள் வீட்டில் மஞ்சள் தண்ணி குழம்பு தான் வச்சேன். மஞ்சள் தண்ணி குழம்பும் சொல்லலாம், மீன் அவியலும் சொல்லலாம். ஏதாவது ஒரு பேர் வச்சுக்கோங்க, நம்ம வைக்கிறதான் பேர். ஆனால் இந்த மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். மண் பாத்திரத்தில் 4 பச்சை மிளகாய், கொஞ்சமாக சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் தேவைக்கேற்றாப்புல இடித்து போட்டுக்கோங்க. ஒரு 4 பல் பூண்டு அதையும் இடித்து போட்டுக்கோங்க. ஒரு தக்காளி பழம் குட்டி குட்டியாக கட் பண்ணி நல்லா கையை வச்சு பிசைஞ்சு போட்டுக்கோங்க. அப்புறம் புளி கரைசல், புளி நம்ம தேவைக்கேற்றாப்புல ஊற்றிக்கோங்க. தண்ணியும் மனம் போல் ஊற்றிக்கோங்க. தண்ணி எவ்வளோ சேர்த்தாலும் பரவாயில்ல, இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளும் போட்டுட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க மீனை உள்ளே போட்டுக்கலாம். அப்புறம் தேவைக்கேற்றாப்புல உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு நம்ம இந்த மிளகாவெல்லாம் கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த காரம் நல்லா பிடிக்கும். அப்புறம் உப்பு எல்லாம் அதில் பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் கையை விட்டு நல்லா பிசைஞ்சிட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு பாத்திரத்தை மேலே வச்சுக்கோங்க. ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. குழம்பு கொதிச்ச உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். குழம்பு கொதிச்ச உடனே நம்ம மஞ்சள் தண்ணி குழம்பு ரெடி ஆயிரும். அவ்வளோதான். ஒரு கொதி வந்தால் போதும். சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டைமுக்கு நம்ம இன்னொரு டைம் எக்ஸ்ட்ரா போட்டு சாப்பிடுவோம். நிஜமாக சொல்கிறேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சைடிஷ்க்கு வந்து மீன் பொரிச்சுக்கிட்டோம். தலையை மட்டும் குழம்புல போட்டுட்டு வால் பகுதி எல்லாத்தையும் நாங்கள் பொரிச்சுக்கிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். டாடா, பாய்.